ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம உப்பேர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் ஊரில் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. எங்கள் ஊரில் இதை வந்துட்டு உப்பேரின்னு தான் சொல்லுவோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இனிப்பாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இந்த உப்பேர் ரெசிபி செய்கிறதுக்காக நல்லா விளைஞ்ச நேந்திரம் வாழைக்காய் வேணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, கல்லுப்பு, மஞ்சள் தூள் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே தனியாக வச்சுக்கிட்டு நம்ம வாழைக்காயோட தோல் நீக்க போகிறோம். வாழைக்காயோட ஒரு சென்டர் பார்ட்டு பார்த்து இந்த மாதிரி கத்தியால் நீங்கள் லைட்டாக கோடு போட்டுட்டு கையால் கூட இந்த மாதிரி இலக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இலகி வருதுன்னு பாருங்கள். இது விளைஞ்ச வாழைக்காயானதுனால மட்டும்தான் இந்த மாதிரி இலகி வருது. சூப்பராக அதனோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதை அப்படியே ரெண்டு பார்ட்டை பிரித்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி எடுத்துருங்க. துண்டு வந்துட்டு ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக கட்டியாக இந்த மாதிரி துண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி வச்சிருக்கக்கூடிய வாழைக்காய்களை அப்படியே உப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணியில் சேர்த்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வாழைக்காயில் இருக்கக்கூடிய கறை எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லாமல். ஏதாச்சும் துணியில் சேர்த்து கூட நீங்கள் ஈரப்பதம் ஒட்டுமே இல்லாமல் இதை காய வச்சுக்கலாம். நல்லா ஈரப்பதம் எல்லாமே போனதுக்கப்புறமா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெயில் எல்லாத்தையுமே சேர்த்து நாம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நாம் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். இது நல்லாவே கிறிஸ்பியாக நல்லா முறுமுறுன்னு ஆகி வரும்போது எண்ணெயோட சலசலப்பு மாறி இந்த மாதிரி கலருமே மாறும். அப்போ நாம் இதை எடுத்துடலாம். ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு அரிசி சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நான் வந்துட்டு ரேஷன் கடையிலேருந்து கிடச்ச அந்த புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த அரிசி வேணாலும் கடாயில் சேர்த்துட்டு வறுத்துருங்க. அரிசியை நாம் வறுக்க வறுக்க அதனோட கலருமே நல்லா மாறி வருது. எந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு அரிசி நல்லா வறுபட்டதுமே அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடார வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், பத்து மிளகு, அப்புறமா அஞ்சு ஏலக்காயில் உள்ள அந்த சீடு மட்டும், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது கூட நாம் சூடார வச்சுருந்த அந்த வறுத்து வச்சுருந்த அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களால் பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிச்சிட்டு வரேங்க. நான் ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அதை அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக நுணுக்கி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நாம் கொதிக்க விட போகிறோம். வெல்லத்தில் இருக்கக்கூடிய தூசை நீக்கணும். அதனால் வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சதுமே கடாயில் இந்த மாதிரி அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தூசு எல்லாமே அந்த அரிப்பில் வரும். இனி திரும்பவும் நாம் இந்த வெள்ளைப்பாகை நல்லா காய்ச்ச போகிறோம். இதில் நமக்கு பாகு பதம் தேவை. இதை வந்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பாகுபதம் அப்படின்னா கையில் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி நீட்டினீங்கன்னா நூல் மாதிரி ஃபார்ம் ஆகணும். இதுக்கப்புறமா உடனே தான் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த வாழைக்காய் சிப்ஸுகளை சேர்த்து கொடுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த அரிசி மாவு கலவையை இது கூட கலந்து எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கணும். ஒரு தடவை நல்லா கலந்ததுமே திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்து திரும்பவும் கலந்துக்கணும். அந்த மாதிரி நம்மளோட இந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்து கலந்தால் போதும். ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாவு சேர்க்க தேவையில்லை. அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அசந்து போயிடுங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. கடையிலேருந்து வாங்குறக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு இதை கெட்டு போகாமல் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.